அரசியல் அறியாமை, அதாவது முரண்பட்ட கொள்கை உள்ளவர்கள் கூட அரசியல் கூட்டணி வரலாம். அந்த தேர்தலில் உங்களுக்கு என்ன களம் சொல்லணும், என்ன கொள்கைன்னு சொல்லணும்.
எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி திமுக கூட்டணி குறித்து அறியாமையில் பேசி வருவதாக செய்தியாளர் சந்திப்பில் திமுக MP A Raja பதிலளித்துள்ளார்.
தேர்தலுக்கான கூட்டணி மட்டும் கிடையாது, கொள்கை கூட்டணிங்கிறது எல்லா தலைவர்களும் சொல்லிட்டே இருக்காங்க.
ஆமா,
இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு கொள்கை இருக்கணும், எல்லாருக்கும் ஒரே கொள்கைனா எதுக்கு வேற வேற கட்சியா இருக்கணும், ஒன்னாவே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி விமர்சிச்சிருக்காரு. அதுக்கு என்ன சொல்றது?
அதாவது அரசியல் அறியாமை, அரசியல் அறியாமை, அதாவது முரண்பட்ட கொள்கை உள்ளவர்கள் கூட அரசியல் கூட்டணி வரலாம். அந்த தேர்தலில் உங்களுக்கு என்ன களம் சொல்லணும், என்ன கொள்கைன்னு சொல்லணும். இப்ப எங்களுக்கு என்ன, எல்லா அரசியல் கட்சிகளும் எங்களுக்கு சில சில வேறுபட்ட கொள்கைகள் இருக்கு. ஆனால் எங்க நாங்க ஒண்ணா நிக்கிறோம்? To uphold the constitution, liberty, equality, fraternity, secularism, federalism, அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கின்ற மாநில சுயாட்சி, கூட்டாட்சி, சகோதரத்துவம், சுதந்திரம், எல்லாத்துக்கும் மேல மதச்சார்பின்மை, இதையெல்லாம் காப்பாத்துறதுக்கு இந்த கட்சி அணைஞ்சிருக்கு. இதுல யார் வேறுபடுறான்னு சொல்லுங்க. இதுல யார் வேறுபடுறா சார்? ஹோட்டல் சைவம் தான், வெவ்வேறு ஹோட்டல் வெவ்வேறு சைவம் தானே, அசைவம் இல்ல, அசைவம் தானே, சைவம் இல்ல. அப்ப என் கொள்கை உறுதியா இருக்கமுல்ல.
ராகுல் காந்தி தொடர்ந்து கேம்பெயின் போயிட்டு இருக்காரு. எல்லா எலெக்ஷனும் தமிழ்நாட்டில் இன்னும் கொஞ்ச நாள்ல எலெக்ஷன் வரப்போகுது. எப்படி நம்ம இது பண்ண போறோம்? ஏன்னா இங்கேயும் நிறைய விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி
என்ன நடக்கிறது வாய்ப்பு இருக்கு?
ஓட் சோரிக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
இதை இப்ப சொன்னேன். அதான் நாங்க வந்து லீகலாவும் we are fighting, on ground also we are fighting politically. We will fight, we will not permit at any cost. Our leader is very clear, we will not permit any mischievous and wrong doing in the name of SIR in Tamil Nadu.
Sir, நேற்று ஏடிஆர் ரிப்போர்ட் வந்து சார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.